சவுக்கு தோக்கு சவுத்துக்கு ஆடிருந்தாங்களா பச்சான் பச்சான் ஆடியிருந்தாங்களா அப்புறம் பைபாஸ் பைசாவில் ஆடிருந்தாங்களா எங்கம்மா எல்லாம் தாடுறாளா எங்கம்மா ஏரியில் ஆடிருந்தான் எந்த ஆட்டைக்கா அடிச்சிட்டு போய் பைபாஸில் ஆடுறா எந்த ஆட்டக்காடிச்சு போய் என்னது என்ன தோ தோக்கு சவுக்கு தோக்கு சவுத்தோ கூட வர மாட்டேங்குது பக்கத்தில் இருக்கான் சவுக்கு தோப்பா வாயில் சவுத் தோக்க அந்த மாதிரி இடத்துல எந்த ஆட்ட கல என்ன தான் கதை கலருவாங்க அவன் தான் கூட்டும் போய் ஆடு வச்சா ஆடிட்டு தான் வரணும் நான் என்னன்றேன் அவன் வேணாம் எனக்கு அவர்தான் தவிர நீனா சொல்றதே எங்க அப்பா சொல்றான் நீனா சொல்றது என்ன இந்த தாய் யாரு போட்டு பிடிச்ச நான் போட்ட பிச்சை கருப்பு போயிட்டு எங்க அப்பா கெடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு ஆயுது காண்டியா அப்படி ஒண்ணு ஆயுல்ல ஓ ஓ எப்படியோ ஒன்னு ஆயுது காண்டாங்க ஏதோ பாவத்தை பார்த்து ஒரு பெண் மனசு ஒரு பெண்ணுக்கு நம்ம அப்பா கெடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு பாவத்தை பார்த்து திருமணம் செய்து கொண்டு மகாராணி ஆக்கி வச்சேன் என்ன வந்து நீ கேள்வி கேட்க நீ யாரு என்ன கேள்வி கேட்குற நூறு சொன்னார் திரும்ப ஏய் டவு டெவடியா அவ சொல்ற அப்பா என்ன கருப்ப அழிச்சுக்கான எல்லாத்தையும் சொல்லு

அடி <laughs> போயிடும் <laughs>